அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். என்னோட வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷனை இது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு மெசேஜில் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை ஓப்பன் பண்ணி அல்லாஹ்வை பற்றி அதிகமாக புரிஞ்சுக்கோங்க. வெறும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாதீங்க, நோட்டிஃபிகேஷனையும் பெல் ஐக்கான் பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி இருக்குல்ல, அதையும் தொடுங்க. அப்பதான் உங்களுக்கு சில இது பெல்லு வந்து கிராஸாக இருக்கு, யாருமே அதை தொடல போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. ப்ளீஸ் அதை தொடுங்க. அப்பதான் உங்களுக்கு நான் அனுப்புகிற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ அப்லோட் ஆகும். அப்பப்போ உள்ள வீடியோவை கேட்டிங்கன்னா அல்லாஹ்வை பற்றி அதிகமாக புரிஞ்சுப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைய தலைப்பு சிறந்த சமூகம், சமுதாயம், சிறந்த சமுதாயம். அது அதான் நீங்கள் மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள் என்ற அத்தியாயம் மூணு வசனம் நூத்தி பத்து தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும்போது, நீங்கள் எழுபதாவது சமுதாயத்தை பூர்த்தி செய்கிறீர்கள், அவர்களில் நீங்கள் தான் சிறந்தவர்கள், அல்லாஹ்விடம் கண்ணியமானவர்கள் என்று குறிப்பிட்டார்கள். நம்ம சமூகம் இறுதி சமூகம், சமுதாயம் வந்து நம்மளுடைய சமுதாயம் தான் இறுதி சமுதாயம். நம்ம தான் மறுமையில அல்லாஹ் கிட்ட முதல்ல கேள்வியும் கேட்போம், மறுமையில சொர்க்கத்துக்கும் இந்த சமுதாயம் தான் ஃபர்ஸ்ட் போவோம். எவ்வளவு சமுதாயம் முன்னாடி வந்திருந்தாலும் இறுதி சமுதாயமான நம்ம தான் அல்லாஹ் கிட்ட ஃபர்ஸ்ட் அல்லாஹ் நம்மள தான் கேள்வி கேட்பான். முகமது நபி கிட்ட தான் ஃபர்ஸ்ட் பேசுவான் அல்லாஹ். அதே மாதிரி நம்மளுடைய சமுதாய மக்கள் தான் சொர்க்கத்துக்கும் போவாங்க. அது வந்து அறிவிப்பவர் முஆவியா பின் ஹைதார் அலி அல்லாஹ் அன்ஹு, நூல் திர்மிதி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, இப்னு மாஜா நாலாயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ஏழு, அஹமதுல பதினோராயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.